எல்லா விஷயங்களையும் மனதிற்குள் வைத்திருப்பது சரியா? சில நேரங்களில் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினால் மனம் லேசாக இருக்கும் என்று தோன்றுகிறது. இந்த எண்ணம் தான் மிகப்பெரிய ஏமாற்று வேலை. இந்த உலகம் மனம் சுத்தமாக இருப்பவர்களைத்தான் அதிகமாக உரைக்கும். ஆனால் அவர்களின் நாக்கு தளர்வாக யோசிக்காமல் ஒவ்வொரு விஷயத்தையும், உணர்வையும், திட்டத்தையும், துக்கத்தையும் எதிராளியிடம் சொல்லிவிடும். நினைவில் கொள், ஒரு பெட்டியில் பணம் பத்திரமாக இருப்பது போல சில விஷயங்களை மனதிற்குள் வைத்திருப்பதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் வாழ்க்கையை செழிப்பாக்கும். பேசுவது என்பது எல்லோராலும் முடியும். ஆனால் மௌனமாக இருப்பது ஒரு கலை. அந்த கலையில் தேர்ச்சி பெற்றால் இந்த உலகத்தால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. இன்று நான் உனக்கு 7 ரகசியங்களை சொல்கிறேன். எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் அவர்களிடம் இந்த விஷயங்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இந்த விஷயங்கள் வெளியே வந்தால் இந்த உலகம் உன்னுடைய சொந்த வார்த்தைகளை கொண்டே உன்னை தோற்கடிக்கும். ஆகவே இந்த 7 ரகசியங்களை நீ மறைத்து வைத்திருந்தால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை நெருங்காது. முதல் விஷயம், குடும்ப பிரச்சனைகள். வாழ்க்கையின் முதல் கொள்கையே இதுதான். உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை வெளியே உள்ளவர்களிடம் ஒருபோதும் சொல்லாதே. சண்டை, கருத்து வேறுபாடு அல்லது தனிப்பட்ட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை வீட்டிற்கு வெளியே காட்டாதே. ஒரு முறை ஒரு சீடன் அழுது கொண்டே வந்து, குருதேவா, எங்கள் வீட்டில் சண்டை நடந்தது. என் தந்தை என் தாயை கடிந்து கொண்டார். என் அண்ணன் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறினான். இதை நான் என் நண்பர்களிடம் சொல்லிவிட்டேன் என்றான். உன் வீட்டின் விரிசல்களை நீ வெளியே காட்டும் போது மக்கள் அதை இணைக்க மாட்டார்கள், மேலும் பிரிப்பதற்கே முயற்சிப்பார்கள். மக்கள் இரக்கத்தை விரும்பவில்லை, கதையைத்தான் விரும்புகிறார்கள். பிறகு ஒரு கதையை சொன்னார். ஒரு கிராமத்திலே 2 சகோதரர்கள் தினமும் சண்டை போடுவார்கள். ஒரு நாள் பெரிய அண்ணன் பஞ்சாயத்தில் தம்பியை குறை சொன்னான். இதன் விளைவு மொத்த குடும்பத்தின் மரியாதையும் குறைந்தது. மக்கள் குழந்தைகளிடமிருந்து விலக ஆரம்பித்தார்கள். வீட்டின் விஷயம் வெளியே வந்தால் உறவுகளின் மதிப்பு அழிந்துவிடும், நம்பிக்கை சிதறடிக்கப்படும். மக்கள் உன்னுடைய துக்கத்தை ஒரு ஆயுதமாக மாற்றுவார்கள். வீட்டுச் சண்டை வெளியே போனால் அந்த வீட்டின் அஸ்திவாரமே ஆட்டம் காணும். உறவுகள் வெளிப்படையாக தெரிந்தால் அவற்றின் மதிப்பு குறைந்துவிடும். எனவே நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உன் வீட்டிற்குள் இருக்கும் விஷயங்களை உன் குடும்பத்தினரோடு மட்டுமே பகிர்ந்து கொள். ஏனென்றால் வெளியுலகம் மருந்தை தடவாது, புண்ணில் உப்பைத்தான் தெளிக்கும். இரண்டாவது விஷயம், வருமானம் அல்லது செல்வம். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான கொள்கை, உன்னுடைய வருமானத்தையும் சொத்தையும் நீ சம்பாதித்தவற்றையும் யாரிடமும் ஒருபோதும் பெருமையாக பேசாதே என்றார். ஒரு முறை மகத நாட்டின் ஒரு அரசர் தன் அரசவையில் தன் கருவூலத்தின் ஒரு பகுதியை எல்லோருக்கும் பெருமையுடன் காட்டினார். தங்க நாணயங்கள் நிறைந்த அறைகள், விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் மற்றும் நிறைய செல்வம் அனைவரின் முன்னால் வைக்கப்பட்டது. சில நாட்களில் என்ன நடந்தது தெரியுமா? அண்டை நாடு தாக்குதல் நடத்தி அதே கருவூலத்தை கொள்ளையடித்துச் சென்றது. செல்வம் எவ்வளவு ரகசியமாக இருக்கிறதோ அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கும். அதை வெளிப்படுத்துவது உன்னையே திருடர்களுக்கும் பொறாமைப்படுபவர்களுக்கும் முன்னால் நிறுத்துவதற்கு சமம்.
பணக்காரர்கள் தங்கள் உண்மையான வருமானத்தை எல்லோரிடமும் சொல்வதை நீங்கள் பார்த்திருக்கிறீங்களா? இல்லை. ஏனால் நிறைய பேருக்கு தெரிந்தால் தேவைகளும் பேராசையும் சிக்கல்களும் அதிகரிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நீ நல்ல வருமானம் சம்பாதிக்கிறாய் என்று யாருக்காவது தெரிஞ்சால் சிலர் உதவி கேட்பது போல் வருவார்கள். சிலர் உன்னை இழிவுபடுத்த வாய்ப்பு தேடுவார்கள். சிலர் உன்னிடம் இல்லாததை நீ வைத்திருக்காய் என்ற காரணத்திற்காக வெறுப்பார்கள். செல்வத்தின் மிகப்பெரிய பாதுகாவலன் அது மறைந்திருப்பதுதான். உன் செல்வம் பற்றி எல்லோருக்கும் தெரிந்தால் மக்கள் உன் மன அமைதியையும் பறித்துக் கொள்வார்கள். எனவே உன்னுடைய வருமானத்தை மறைத்து வை. அப்பொழுதுதான் மனம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்கும். ஏனென்றால் வெளிப்படுத்தப்பட்ட செல்வம் ஒன்று கொள்ளைக்கான காரணமாக மாறும் அல்லது பொறாமைக்கான காரணமாக மாறும். மூன்றாவது விஷயம், எதிர்கால திட்டங்கள். ஒரு திட்டம் முடிவடையும் வரை அதை உன் மனதிற்குள்ளேயே வைத்திருக்க வேண்டும். தன் ஒவ்வொரு அடியையும் முன்கூட்டியே அறிவிப்பவர்கள் பெரும்பாலும் இலக்கை அடையும் முன்பே பாதையை இழந்து விடுவார்கள். ஒரு முறை ஒரு வியாபாரி தன் நகரத்தில் மசாலா பொருட்களுக்கான ஒரு பெரிய கடையை திறக்க நினைத்தான். அவன் இந்த விஷயத்தை தன் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாரிடம் முன்கூட்டியே சொல்லிவிட்டான். அடுத்த வாரமே ஒரு புத்திசாலி மனிதன் அவனுடைய பேச்சை கேட்டு அதே இடத்தில் அதே போன்ற ஒரு கடையை திறந்து சந்தையை ஆக்கிரமித்து விட்டான். வியாபாரி வந்தபோது நேரம் கடந்து விட்டது. ஒவ்வொரு யோசனையும் ஒரு விதை போன்றது. அதை விதைக்கும் முன்பே எல்லோரிடமும் சொன்னால் யாராவது அதை மிதித்து விடுவார்கள் அல்லது உனக்கு முன்பே பழத்தை பறித்து விடுவார்கள். திட்டத்தின் உண்மையான பலம் அதன் மௌனத்தில் தான் உள்ளது. அவர் மேலும் கூறினார், தயாராகும் நேரம் வெளியிடும் நேரம் அல்ல. வேலை முடிந்த பிறகுதான் பேச வேண்டும். பயணம் நடந்து கொண்டிருக்கும் வரை மௌனமாக இரு. உன்னுடைய நோக்கம், திசை மற்றும் அடுத்த அடி இவை அனைத்தும் உன்னுடையது. அவற்றை எல்லோரின் முன்னால் கொண்டு வந்தால் தேவையற்ற சுமையையும் விமர்சனத்தையும் உன் தலையில் எடுத்துக் கொள்கிறாய். இன்று உலகத்திலும் இதே கொள்கை பொருந்தும். ஒரு புதிய வேலை தொடங்க வேண்டும், ஒரு திட்டம் மனதில் உள்ளது, ஒரு வியாபாரத்தை தொடங்க வேண்டும் அல்லது ஒரு வேலையை மாற்ற வேண்டும் என்றால் அந்த வேலை முடியும் வரை யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் இந்த உலகம் உன்னுடைய திட்டத்தை பாதுகாக்காது அல்லது தோல்விக்கான பொறுப்பையும் ஏற்காது. நான்காவது விஷயம், பலவீனங்கள். நீ உன் பலவீனத்தை இன்னொருவரிடம் சொன்னால் அதே நாளில் நீ தோல்வியின் முதல் படியை எடுத்து வைக்கிறாய். நாம் நம்முடைய வலி, பயம் அல்லது பலவீனத்தை நம் நெருக்கமானவர்களிடம் சொன்னால் அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்களா? நெருக்கமானவர்கள் உன்னுடைய வலிமை அவர்களுக்கு பயன்படும் வரைதான் உன்னுடன் இருப்பார்கள். ஆனால் உன் பலவீனம் வெளிப்படும் போது அதே மக்கள் அல்லது உன்னை விட்டு விலகி விடுவார்கள் அல்லது முதுகுக்கு பின்னால் தாக்குவார்கள். உன் பயம், உன் கஷ்டங்கள், பழைய காயங்கள் இவற்றை உன் உள்ளேயே வைத்திரு. ஏனென்றால் உலகில் நிறைய பேர் உதவ மாட்டார்கள். உன்னுடைய தோல்வியை வேடிக்கை பார்க்கத்தான் நிற்பார்கள். ஐந்தாவது விஷயம், தர்மம். வாய்விட்டு சொல்லப்படும் தர்மம் புண்ணியம் அல்ல, அது ஆணவத்தின் வெளிப்பாடு என்றார். நாங்கள் ஒரு ஏழைக்கு உதவினால், ஒரு பசி வந்தவனுக்கு உணவு கொடுத்தால், அல்லது ஒரு மாணவனுக்கு கல்விக்கு உதவினால் இதை சொல்வது தவறா? நீ தர்மம் செய்துவிட்டு பிறகு அதை விளம்பரப்படுத்தினால் அது உதவி அல்ல, அது உன்னுடைய பெருமையை காட்டுவதற்கான வழியாக மாறிவிடுகிறது என்றார். ஒரு முறை ஒரு அரசன் தன் அரசவையில், இந்த வருடம் நான் 100 பசுக்களை பிராமணர்களுக்கு தர்மம் செய்தேன் என்று அறிவித்தான். மக்கள் கைத்தட்டினார்கள். ஆனால் அதே இரவில் கனவில் ஒரு வயதான பிராமணர் வந்து, அரசே, நீ கொடுத்தது புண்ணியமாக மாறவில்லை. ஏனென்றால் நீ அதை வெளிப்படுத்தி விட்டாய். தர்மம் ரகசியமாக இருக்கும் போதுதான் பலன் தரும் என்றார். வலது கையால் கொடுக்கப்பட்ட தர்மம் இடது கைக்கு தெரியாமல் இருக்க வேண்டும், அதுதான் சரியானது என்றார். தர்மம் என்பது இருட்டில் எரியும் விளக்கு. அதை யாரும் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அதன் வெளிச்சம் ஒரு நாள் திரும்பி வரும். எனவே என் நண்பா, நீ உண்மையிலேயே ஒருவருக்கு உதவி இருந்தால் அதை உலகத்திடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உண்மையான மனதோடு கொடுக்கப்பட்டது மேலே போய் சேரும். மற்ற அனைத்தும் வெறும் வெளிப்பாட்டுக்குத்தான். ஆறாவது விஷயம், அவமானம் மற்றும் தோல்வி. மகன்களே, வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு முறையாவது தோற்பார்கள், அவமானத்தை சந்திப்பார்கள். ஆனால் அந்த தோல்வியை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருப்பது உன் காயங்களை மீண்டும் மீண்டும் கிழிக்கிறது போல்தான். ஒரு வீரன் போரில் தோல்வியை சந்தித்தான். அவன் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று, நான் தோற்றுவிட்டேன், நான் ஏமாற்றப்பட்டேன், எனக்கு அநீதி நடந்தது என்று சொன்னான். சிலர் அவனுக்கு ஆறுதல் சொன்னார்கள். ஆனால் பெரும்பாலானோர் அவனை ஒரு சிரிப்பு பொருளாக ஆக்கினார்கள். பிறகு அவன் மீண்டும் போர்க்களத்தில் இறங்கிய போது எல்லோரும் ஏற்கனவே அவனுடைய தோல்வியை பார்க்க காத்திருந்தார்கள். நீ எப்போதாவது அவமானத்தை சந்தித்திருந்தால் அதை உன் பலமாக மாற்று. பாடம் கற்றுக்கொள். ஆனால் அதை ஒரு தாளம் போல் அடிக்காதே. உலகம் புத்திசாலி, அது உன் துக்கங்களுக்காக அழாது, ஆனால் அவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளும். அவமானத்தை நினைவில் வைக்காதே, அதை உனக்குள்ளேயே ஒரு சக்தியாக மாற்று. நீ உன் துக்கத்தை எல்லோரிடமும் கொண்டு வரும்போது உன்னை கண்டு ஏற்கனவே பொறாமைப்படுபவர்கள் அதையே உனக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். நினைவில் வைத்துக்கொள், நீ உன் பலத்தை காட்டும் போதுதான் உலகம் உன்னை நம்பும், உன் தோல்வி கதைகளை சொல்லும் போது அல்ல. எனவே என் நண்பா, நீ எப்போதாவது தோற்றால் உலகத்திடம் நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லாதே. உனக்குள்ளேயே இனி இன்னும் உறுதியாக நிற்க வேண்டும் என்று சொல். உண்மையான வெற்றியாளன் என்பவன் கீழே விழுந்தாலும் எதுவும் சொல்லாமல் மீண்டும் எழுந்து தன் மௌனத்தால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்துவான். ஏழாவது விஷயம், கோபம், பாசம் அல்லது வலி. மனிதனின் மிகப்பெரிய ரகசியம் அவனுடைய மனம்தான். தன் மனதை எல்லோரிடமும் திறப்பவன் முதலில் உடைந்து போவான் என்றார்.
அவர் மேலும், நீ அழும்போது, கோபப்படும் போது அல்லது பாசத்தில் விழும்போது அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் மக்கள் இரக்கம் காட்ட மாட்டார்கள், கணக்கிடுவார்கள். உன் பலவீனம் எங்கே உள்ளது, அங்கே எப்படி உன்னை உடைப்பது என்று யோசிப்பார்கள். நீ யாரிடமாவது கோபமாக இருக்கிறாய் என்று சொன்னால் அந்த விஷயம் உன் எதிரிகளிடம் போய் சேரும். நீ யாருடைய பாசத்தில் இருக்கிறாய் என்று யாரிடமாவது சொன்னால் அதே மக்கள் அந்த பாசத்தை உடைக்க முயற்சிப்பார்கள். நீ உன் வலியை வெளிப்படுத்தினால் மக்கள் அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க மாட்டார்கள், எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசிப்பார்கள். உணர்வுகள் என்பவை செல்வத்தை போன்றவை. எல்லோரின் முன்னால் வந்தால் அதன் மதிப்பு குறையும். ஆனால் உள்ளே பாதுகாத்து வைக்கப்பட்டால் அது ஒரு பலமாக மாறும். உள்ளே நெருப்பாக எரிந்து வெளியே குளிர்ச்சியான நிழல் போல தோன்ற வேண்டும். யாரால் புரிந்து கொள்ள முடியாதோ அவனே மிக வலிமையானவன். உன் மனதிற்குள் உள்ள விஷயங்களை உண்மையாகவே சுயநலம் இல்லாத ஒருவரிடம் மட்டுமே சொல். மற்ற எல்லோரின் முன்னால் புன்னகையுடன் மௌனமாக இரு. ஒவ்வொரு உறவிலும் அன்பு இருந்தாலும் சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பதுதான் புத்திசாலித்தனம். மகனே, இந்த கொள்கையே வாழ்க்கையின் மிகப்பெரிய கவசம். இதை அணிந்து கொள், பிறகு யாரும் உன்னை உடைக்க முடியாது. எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் இந்த 7 விஷயங்களை உன்னிடமே வைத்துக்கொள். நன்றி.